கொல்லனும் பல்லனும் இரண்டு பேரும் ஒரு சிறந்த நண்பர்கள். இவங்க என்ன பண்றாங்கன்னா, திருப்பதிக்கு போகணும்னு சொல்லிட்டு ஒரு முடிவு எடுத்து ரெண்டு பேருமே திருப்பதி போறதுக்கான ஒரு உணவுகளை ஏற்பாடு செய்து ரெண்டு பேரும் திருப்பதி போறாங்க. கொல்லன் என்ன சொல்றான்னா, நம்ம போறதும் ரொம்ப தூரம், அதனால நம்ம இந்த இடத்துல சாப்பிட்டுட்டு போயிடலாம்னு சொல்லிட்டு ஒரு ஒரு மண்டபத்துல உட்காந்து சாப்பிட்றாங்க. இந்த குள்ளன் என்ன பண்றான்னா, நான் இப்ப இங்க சாப்பிடல, நேரம் ஆயிடுச்சு, அதனால நான் வந்து கோயிலுக்கு போக போறேன் அப்படின்னு முடிவு எடுத்துட்டான். இந்த குள்ளன் ரொம்ப தூரமா நடந்து போயிட்டு கோயிலுக்கு போறான். ஆனா கொல்லன் என்ன செய்யறான்னா, சாப்பிட்டுட்டு போவோம்னு சொல்லிட்டு சாப்பிட்டுட்டு இருக்கான். இந்த குள்ளன் போயிட்டு கோயிலுக்கு போயிட்டான். சாமியை பார்க்கும்போது என்ன நினைக்கிறான்னா, இந்நேரம் கொல்லன் சாப்பிட்டுட்டு இருப்பானோ, இந்நேரம் சாப்பிட்டுட்டு படுத்துட்டு இருப்பானோ அப்படின்னு ஒரு மனசுக்குள்ள ஒரு எண்ணம் வந்துருச்சு. ஆனா அந்த குள்ளன் சரியாக சாமியை கூட கும்பிட முடியாத வந்துடுறான். ஆனா கொல்லன் என்ன பண்றான்னா, சாப்பிட்டுட்டு பசியின் காரணமாக நான் சாப்பிட்டுட்டேன், கோயிலுக்கு போயிட்டு கடவுளே இந்த மாதிரி பசி ரொம்ப எடுத்துக்கிச்சு, நான் சாப்பிட்டேன், மன்னிச்சிருன்னு சொல்லிட்டு கடவுளை வணங்குறான். இதுல எதுக்கு இந்த கதையை நான் சொல்றேன்னா, ஒரு விஷயம் செய்யறேன்னா வச்சுங்களேன், நம்முடைய எண்ணங்களும் கவனங்களும் ஒரே நிலையில் இருக்க வேண்டும். குழப்ப நிலையாக ஒரு விஷய ஒரு செயலை செய்யும் போது அது எப்பயுமே வெற்றிகரமான ஒரு செயலாக இருக்காது என்பதற்காக தான் அந்த கதை.